ஒன்றிய பா.ஜ.க. அரசை கண்டித்து சிஐடியு ஆர்ப்பாட்டம். தொழிலாளர்களுக்கு விரோதமான 4 சட்ட தொகுப்புகளை கொண்டு வந்துள்ள ஒன்றிய பா.ஜ.க. அரசை கண்டித்தும், சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வலியுறுத்தியும் விருதுநகரில் சிஐடியு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சுதந்திர இந்தியாவில் போராடி பெறப்பட்ட 44 மத்திய தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்துவிட்டு வெறும் 4 சட்ட தொகுப்புகளாக மத்திய அரசு மாற்றியிருக்கிறது. இது தொழிலாளர் சீர்திருத்தம் என்ற பெயரில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சேவகம் செய்யும் செயலை கண்டித்து விருதுநகர் நகராட்சி அலுவலகம் முன்பு சிஐடியு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் விஜயபாண்டி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது ஒன்றிய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, முதலாளிகளுக்கு ஆதரவாக, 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 ஆதரவாக. திருத்திய சட்டத்தை, திருத்திய சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய அரசை, மோடி அரசை, மத்திய அரசு, மோடி அரசு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஊதிய தொகுப்பினை, ஊதிய தொகுப்பினை, ஊதிய தொகுப்பினை, ஊதிய தொகுப்பினை, சுகாதார பணியினை, பணி நிலையை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தை, ஒழுங்குபடுத்தும் சட்டத்தை, முதலாளிகளுக்கு ஆதரவாக, முதலாளிகளுக்கு ஆதரவாக, திருத்தப்பட்ட சட்டத்தை, திருத்தப்பட்ட சட்டத்தை, சமூக பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு சட்டத்தை, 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 தொழில் பாதுகாப்பு. மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு. இந்திய நாட்டின் தொழிலாளர் வர்க்கம், இந்திய நாட்டின் தொழிலாளர் வர்க்கம் போராடி பெற்ற உரிமைகளை, போராடி பெற்ற உரிமைகளை, போராடி பெற்ற உரிமைகளை, போராடி பெற்ற உரிமைகளை, செங்கடி இயக்க உரிமைகளை, செங்கடி இயக்க உரிமைகளை, சிஐடியு இயக்கங்களின், சிஐடி இயக்கங்களின் உருவாக்கப்பட்ட.